எல்லாம் தற்குறி ஃபேன்ஸ் சொல்றாங்க. அதான் அந்த தற்குறிங்க தான் ஒண்ணு கேக்குறேன். அந்த தற்குறிக்கு தான் இத்தனை கணக்கான ஃபேன்ஸ் இருக்கா? எங்க கிட்டே கிளாஸுக்கு வரீங்களா?
எங்களை எல்லாரும் தற்குறிகள் தற்குறிகள்னு சொல்கிறாங்க, இந்த தற்குறிகள் யாருன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் காண்பிப்போம் அப்படின்னு சொல்லி விஜய் ரசிகர்கள் வந்து சபதம் போட்டுட்ருக்காங்க. இந்த பையன் பேசுகிறாப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் யாருன்னு காமிப்போம் அப்படின்னு, தற்குறிகள் இல்லைன்னு சொல்கிறாப்படி. ஆனால் இவர் பேசுகிற விஷயங்கள் எல்லாம் நமக்கு தற்குறித்தனமாக தான் தெரியுது. ஒருவேளை நமக்கு மட்டும்தான் அப்படி தெரியுதோ நம்ம தெரியல. சரி, எதுக்கும் நீங்களும் பார்த்துட்டு சொல்லுங்கள். ஒன்றும் இல்லை, இவர் வந்து விஜய்னாவுடைய கலெக்ஷன் பற்றி பேசுகிறாரு. leo படம் வந்தப்பவே அந்த படம் வந்து அறுநூற்றி இருபது கோடி கலெக்ட் பண்ணிச்சான். முதல்ல அந்த அறுநூற்றி இருபது கோடியே ஃபேக்கு அப்படின்ட்டு பின்னாடி தகவல்கள்லாம் வெளியாகிட்டு இருந்தது. தயாரிப்பு நிறுவனம் இன்கம் டேக்ஸ் ஃபைல் பண்ணும்போது தியேட்ரிக்கல் வருமானமாக அந்த படத்துக்கு வந்து நூற்றி அறுபது கோடி தான் போட்டிருக்காங்க. அப்படி பார்க்கும்போது தியேட்டரில் கலெக்ஷன் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு முந்நூற்றி இருபது கோடி, அதுக்கு மேலே தாண்டதுக்கு வாய்ப்பில்லை. ஆனால் அறுநூற்றி இருபது கோடின்னு சொன்னாங்க. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த தம்பி பேசுகிற அப்படி இல்லை, அறுநூற்றி இருபது கோடி அப்போவே கலெக்ட் பண்ணிச்சு, அப்போ இப்போ வந்திருந்தால் பாருங்கள் எந்த அளவுக்கு கலெக்ட் பண்ணோம் அப்படின்னு பேசுகிறாரு.
இந்தியாவிலே அப்படி ஒரு ஹைப் ஃபிலிம் வந்திருக்குமான்னு தெரியல. லியோன்னு ஒண்ணு வந்துச்சு. அந்த ஃபிலிம் அப்பவே சிக்ஸ் டுவெண்ட்டி க்ரோஸ். இப்ப நினைச்சு பாருங்க, அது வந்துச்சுன்னா இருக்கு. ஜனவரி நைன் நாங்க காமிக்கிறோம் நாங்க யாரு.
leo படம் வந்து என்னமோ இருபது முப்பது வருஷம் ஆன மாதிரியும், அப்போல்லாம் டிக்கெட் ப்ரைஸ் வந்து கம்மியாக இருந்த மாதிரியும், ரெண்டு வருஷத்துக்கு முன்னால் தானே வந்தது. அப்போவும் அதே டிக்கெட் ப்ரைஸ் தான், இப்போவும் அதே டிக்கெட் ப்ரைஸ். இப்போ வந்திருந்தால் மட்டும் என்ன பல மடங்கு அப்படி தூக்கி நிறுத்தியிருக்குமா என்ன? இதுக்கு தான் தற்குறிகள்னு நம்ம சொல்லலை, எல்லாரும் சொல்கிறாங்க. சரி, இதை பற்றிய உங்களுடைய கருத்தை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.